ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எஸ்டி பாப்புலேஷன் கணக்கெடுப்பில் வந்து இன்றைக்கி சில மாற்றங்கள் செஞ்சுருக்காங்க. அதனால் கம்பல்சரி வாலண்டியர்ஸ் வந்து இந்த தகவலை வந்து தெரிஞ்சுட்டு போங்க. இது வெரி இம்பார்ட்டன்ட். அதனால் இதை பார்த்துட்டு போங்க. நெக்ஸ்ட்டு வந்து survey CTO ஆப்குள்ளே போயிட்டு கெட் பிளாங்க் ஃபார்மில் போயிட்டு ஹேபிடேஷன் அண்ட் ஹவுஸ் ஹோல்டு போட்டிருப்பீங்க. அந்த போட்டதில் போயிட்டு கிளிக் பண்ணிவிட்டு கெட் செலக்டட் கொடுங்க. கெட் செலக்டட் கொடுத்துட்டிங்கன்னா ஃபார்ம் வந்து டவுன்லோட் ஆகிடும். டவுன்லோட் ஆகிடுச்சுன்னா நம்மளுக்கு எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லை, எப்போ வேணாலும் நம்ம எடுத்துக்கலாம். அதுக்காக தான் வந்து கெட் செலக்டட் கொடுத்தீங்கன்னா டவுன்லோட் ஆகிடும், சரிங்களா? எந்த ஒரு ரீசனுக்காகவும் டெலிட் ஃபார்ம் பண்ணாதீங்க. எப்பயுமே அந்த டெலிட் ஆப்ஷனுக்குள்ளே போகவே போகாதீங்க. நெக்ஸ்ட்டு வந்து கொஷின் வந்து எனேபிள் பண்ணியிருக்காங்க. அதுக்கான நம்பர் சீரிஸ் வந்து நம்ம கோஆர்டினேட்டர் சார் வந்து ஆட் பண்ணி தருவாங்க. இன்றைக்கி போகிற லிஸ்ட்டில் எல்லாமே கம்பல்சரி எதனா ஒரு சில சேஞ்சஸ் இருக்கும். எப்பயும் போல் தான் போடணும், அதேமாரி போட்டுக்கோங்க. அப்டேட் பண்ணிட்டீங்கன்னா விட்டுருங்க. கம்பல்சரி ஃபார்ம் வந்து டவுன்லோட் பண்ணி வச்சுக்கோங்க, டெலீட் பண்ணாதீங்க. ஏன்னா டவுட்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். Okay, thank you, bye.